கலங்காதே யூதாவின் ஜனமே கர்த்தர் தாமே உன் அடைக்கலமே கலங்காதே யூதாவின் ஜனமே கர்த்தர் தாமே உன் அடைக்கலமே பலனான நகரம் உண்டு அரணான மதிலும் உண்டு அதுவே உன் இரட்சிப்பாகிடுமே பலனான நகரம் உண்டு அரணான மதிலும் உண்டு அதுவே உன் இரட்சிப்பாகிடுமே கலங்காதே யூதாவின் ஜனமே கர்த்தர் தாமே உன் அடைக்கலமே.
தம்மை பற்றி கொண்டவரை அவர் காக்கிறார் நம்பும் மக்கள் தேவைகளை நிறைவேற்றுவார். தம்மை பற்றி கொண்டவரை அவர் காக்கிறார் நம்பும் மக்கள் தேவைகளை நிறைவேற்றுவார். யாக்கோபென்னும் பூச்சிகளே ஆபிரகாமின் சந்ததியே திகையாதே தேவன் உன்னுடனே. யெகோவாவின் தேவன் உன்னை எந்நாளும் விலகுவதில்லை. இனி இந்த தேசம் உன் வசமே. குன்றையும் நீயே பதராக்குவாய் மலைகளையும் மிதித்தே நொறுக்கிடுவாய்.
கலங்காதே யூதாவின் ஜனமே கர்த்தர் தாமே உன் அடைக்கலமே.
தம்மை தொடரும் ஆடுகளின் துணையானவர் நம்மை தூய்மைப்படுத்திடவே பலியானவர். தம்மை தொடரும் ஆடுகளின் துணையானவர் நம்மை தூய்மைப்படுத்திடவே பலியானவர். அவர் நாமம் எல்லாம் கொடுக்கும் அவராலே நன்மை நடக்கும் அவர் கிருபை என்றும் துணை வருமே. எலியாவின் அக்கினி உன்னில் எரிக்கின்ற ஜுவாலைகள் உன்னில் எவருண்டு உன்னை வென்றிடவே. நேசத்தின் கொடி உன்மேல் பறக்குதே நிலமெல்லாம் நிறைவாய் கனி தருதே.
கலங்காதே யூதாவின் ஜனமே கர்த்தர் தாமே உன் அடைக்கலமே.